அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, இந்த ஊர் கடற்கரைக்கு வந்திருக்கிறேன். அந்த கடற்கரையில் கண்ட காட்சிகள் இன்றைக்கி ரெண்டு மூணு. அதில் ஒன்று தான் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ ஒன்று காட்டினேன். அது என்ன வீடியோன்னு சொன்னால், ஒரு புள்ள கடையில் என்ன குளிச்சு அது காய போட்டிருக்கிறா, என்ன அதை என்ன காட்டுறேன், அதை ஒன்று இருக்கு. அதே போல் இடத்துக்கு பாருங்க, இதை எல்லாம் அடம்பன் கொடி என்று சொல்கிறேன். அதாவது முயல் சாப்பிடுகின்ற இலை இது, முயல் சாப்பிடுகின்ற இலையாம். பாருங்க, இந்த எப்படி இருக்கிற பாருங்க. ஆ எப்படி இருக்கு, எப்படி இருக்கு இந்த இலை. இது கரக்கடை தான் இருக்கும் பாருங்க. அப்போ எல்லாம் இப்படியே இருக்குது. இதுதான் முயல் முயல் சாப்பிடும். இதையும் சரிக்கு இதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, அடம்பங்கொடி திரண்டால் முடுக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒத்துமைக்கு சொல்கிற ஒரு கதை. அது என்ன இல்லை பாருங்க, இப்படி இப்படி தொடர்ந்து வருது. நாங்கள்லாம் எங்கள் சின்ன பருவத்தில் அதை கண்டிருக்கோம் இதை. இப்போ பாருங்க, அப்போ எப்படி ஒன்று அடம்பங்கொடி ரெண்டாம் முடுக்கு இப்படி இப்படி வச்சுப்பாங்க. இப்படி நிற்கும். இப்போ முயல் இது நிமிஷம் வந்து தின்னும் வந்தது. இது இதான் இப்படி தான் இருக்கும். பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். வேறு இலையை நாம் எப்படி இருக்க முடிச்சோன்னா இப்படி இப்படி என்ன இப்படி இப்படி தான் இருக்கும். இப்படி இப்படி தூண்டான மாதிரி இருக்கும் இப்படி. இப்போ பாருங்க, மண் ஒரு ஜாதி ப பட்டு கலந்த மண் இது. என்ன கருப்பு சேர்ந்த வளர்ந்த மண் தான். இப்போ இப்படி இருக்கும். மாஷா அல்லாஹ். என்ன பாருங்க, ம் என்ன பாருங்க, இது ஒரு பக்கத்தில் இருக்கிறது அடமாங்குடி ஆகுது. இது ஒரு சின்ன இருக்கும். இந்த முந்தினா கொஞ்சம் பெரிய காட்டினான். இது இப்படியே போகும், என்ன இப்படியே போய் என்ன இது பாருங்க. இதெல்லாம் அருகி போய்த்து இப்போ இதெல்லாம் இப்போ அருகி போய்த்து இது இப்போ என்ன பாருங்க, இப்படி இருக்கும். என்ன பாருங்க, இதான அந்த அடம்பங்கொடி. இப்போ சின்ன வந்துருக்கு. இது பெருத்து பெருசாகி வரும். இப்படி நாட்டினா இது வரும். என்ன லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.